பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media.
வணக்கம். இன்னைக்கு நாம திருவிடந்தை நித்ய கல்யாண பெருமாள் கோவிலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா,
முக்கியமா கல்யாண வரம் வேண்டி ஏன் இத்தனை பேர் அங்க போறாங்க, அந்த கோவிலுக்கு அப்படி என்ன ஒரு தனித்துவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறத தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. இது வெறும் ஒரு கோவில் வரலாறு மட்டும் இல்ல, ஒரு நம்பிக்கை எப்படி உருவாகுது, அது எப்படி ஒரு சடங்கு மூலமா ஆயிரக்கணக்கான மக்களோட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறுதுன்னு பார்க்க போறோம்.
சூப்பர். அப்ப முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த கோவில் எங்க இருக்கு? சென்னையில இருந்து மாமல்லபுரம் போற வழியில இல்லையா?
ஆமா, கிழக்கு கடற்கரை சாலையில ஒரு 40-42 கிலோமீட்டர்ல இருக்கும் திருவிடந்தைங்கிற ஊரு.
சரி. உங்க குறிப்புல மூலவர் பேர் லக்ஷ்மி வராகர்னு இருக்கு.
ஆமா, அந்த பேர்லயே ஒரு பெரிய கதை இருக்கு. பொதுவா வராகர் அவதாரம்னா
பூமாதேவியை தாங்கி இருக்கிற மாதிரி தானே பார்த்திருக்கோம்.
கரெக்ட். ஆனா இங்க அவர் லக்ஷ்மி தேவிய, அதாவது பிராட்டிய, தன்னோட இடது பக்க தொடையில தாங்கி அணைச்ச மாதிரி நின்ற கோலத்துல காட்சி தர்றாரு.
ஓ, அப்படியா? இது ரொம்ப அபூர்வமான திருக்கோலம்.
ஆமா.
அதனாலதான் அந்த ஊருக்கு திருஇடை எந்தைன்னு பேர் வந்ததா? திருனா லக்ஷ்மி, இடன்னா இடது பக்கம்.
எந்தைனா என் தந்தை. சரியா சொன்னீங்க. லக்ஷ்மியை இடதுபுறம் கொண்ட என் தந்தை. அந்த பேரே அந்த சிலையோட ஒரு விளக்கம் மாதிரி.
கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு. உங்க குறிப்புல அந்த திருக்கோலத்தை இன்னும் கொஞ்சம் விவரிச்சிருக்கீங்களே.
பெருமாளோட இடது கால் ஆதிசேஷன் மேல இருக்கும்.
சரி.
வலது கால் தரையில ஊன்றி இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாளோட முகம் லக்ஷ்மி தேவிய பார்த்த மாதிரி இருக்கும்.
ஓ,
அன்னையோட முகத்துல ஒரு மாதிரி ஒரு வெட்கமோ ஆனந்தமும் கலந்த ஒரு பாவம் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஒரு கல்லுல செதுக்கின சிலையில இவ்ளோ உணர்ச்சிகளை கொண்டு வர்றது ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. அது வெறும் ஒரு சிலை இல்ல, அது ஒரு கதை சொல்ற சிற்பம். அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்பு, அந்த நெருக்கத்தை அப்படியே காட்டுது.
நீங்க சொல்றது சரி. அதனாலதான் கல்யாண வரம் கேட்க வர்றவங்களுக்கு அந்த தரிசனம் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
ஆமா, இறைவன் ஒரு அன்பான கணவனா, ஒரு நல்ல குடும்ப தலைவனா தெரிகிறார்.
கரெக்ட். இப்போ அந்த முக்கியமான புராண கதைக்கு வருவோம். காலவ மகரிஷி, அவருக்கு 360 மகள்கள் இருந்ததா ஒரு கதை இருக்கு.
ஆமா, கதையின்படி காலவ மகரிஷி தன் மகள்களுக்கு சரியான மாப்பிளை கிடைக்கலையேன்னு பெருமாள் கிட்ட வேண்டார்.
அப்போ பெருமாளே அவங்க எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாரா?
ஆமா, ஆனா ஒரு நிபந்தனையோட. ஒவ்வொரு நாளும் ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்குவாராம்.
ஒரு நிமிஷம், வருஷத்துல 360 நாளும் கல்யாணமா?
அதேதான், வருஷம் முழுக்க 360 நாளும் அவருக்கு கல்யாணம் தான்.
அப்போ அவர் தினமும் மணக்கோலத்துல தான் இருப்பாரு.
சரியா சொன்னீங்க. இதனாலதான் இங்க இருக்கிற உற்சவருக்கு நித்ய கல்யாண பெருமாள்னு பேர்.
நித்தியம்னா தினமும்.
என்றும் மணமகன்.
ஆமா, அவர் தினமும் மணக்கோலத்தில் இருக்கிறதால கல்யாண வரம் கேட்க வர்றவங்களுக்கு உடனடியா அருள் புரிவார்ங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கை.
ஓ, அதனாலதான் அந்த ஊருக்கே கல்யாணபுரின்னும்.
ஆமா, ஊருக்கு கல்யாணபுரினும் பேரு, கோவில் விமானத்துக்கு கல்யாண விமானம், குளத்துக்கு கல்யாண தீர்த்தம்னும் எல்லாமே அந்த ஒரு விஷயத்த மையப்படுத்தி தான்.
அந்த 360 பெண்களோட பிரதிநிதியா முதல் மகளான கோமல வள்ளித்தாயாருக்கு அந்த தனி சந்நிதி இருக்கிறதா உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, அப்ப பாருங்க, அந்த புராண கதை வெறும் வாய்வழி கதை இல்ல, அது கோவிலோட கட்டிடக்கலையிலேயே பொறிக்கப்பட்டிருக்கு.
இது அந்த நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்துது இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. ஒரு கதை கோவில் அமைப்போட ஒரு அங்கமா மாறும்போது அது வெறும் கதையா இல்லாம ஒரு வாழும் உண்மையா மாறிடுது.
சரி, இந்த 360 திருமண கதை தான் இன்னைக்கும் அங்க நடக்கிற அந்த முக்கியமான மாலை பரிகாரத்துக்கு அடித்தளமா இருக்கு.
ஆமா, நீங்க தெரிஞ்சுக்க விரும்பின விஷயமே அதுதானே. இந்த சடங்கு ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா பார்ப்போமா? முதல் ஸ்டெப் என்ன?
முதல்ல கோவிலுக்கு வெளியேயே மாலை வாங்கணும். 2 மாலைகள்.
2 மாலையா? சரி, அப்புறம் அதை உள்ள கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுக்கணுமா?
ஆமா, அர்ச்சகர் பூஜை செஞ்சு அதுல ஒரு மாலைய நம்ம கிட்டயே திருப்பி கொடுப்பார். அது பெருமாளோட பிரசாதம்.
இதுல ஒரு சின்ன உளவியல் இருக்கு பாருங்க. நாம 2 மாலை கொடுக்கறோம், ஒன்னு பெருமாளுக்கு, இன்னொன்னு அவரோட ஆசீர்வாதத்தோட நமக்கே திரும்ப வருது.
கரெக்ட். அது வெறும் பூ மாலையில, அது இறைவன் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு வாக்குறுதி மாதிரி.
சரி, அந்த மாலைய வாங்கிக்கிட்டு அதை கழுத்துல போட்டுக்கிட்டு கோவில 9 முறை வலம் வரணும்னு உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா.
ஏன் 9 தடவை? அந்த 9ங்கிற எண்ணுக்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா?
நல்ல கேள்வி. உங்க குறிப்பிலேயே அதுக்கான பதிலும் இருக்கு. நம்ம ஜாதகப்படி திருமண தடைக்கு முக்கிய காரணமா நவகிரகங்களை சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, நவகிரக தோஷம்னு சொல்லுவாங்க.
அந்த 9 கிரகங்களால வர தடைகளும் நீங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த 9 சுற்று. ஒவ்வொரு சுத்தம் ஒவ்வொரு கிரகத்தோட தோஷத்தை நீக்கிறதா ஒரு நம்பிக்கை.
ஓ, அப்போ இது வெறும் பக்தி மட்டும் இல்ல, ஜோதிடத்தையும் இணைச்ச ஒரு பரிகாரமா பார்க்கப்படுது.
ஆமா, ஒரு முழுமையான பரிகாரமா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
சரி, 9 தடவை சுத்திட்டு அந்த மாலைய வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கணும், கல்யாணம் முடியிற வரைக்கும்.
ஆமா, அந்த மாலை வீட்ல பூஜை அறையில இருக்கிற வரைக்கும் அது தினமும் அவங்களுக்கும் அவங்களோட வேண்டுதலையும் perumal கொடுத்த வாக்குறுதியையும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்.
ஒரு விஷுவல் ரிமைண்டர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. சில சமயம் நம்பிக்கை குறையும் போது கூட கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த மாலை அதை மறுபடியும் வலுப்படுத்தும்.
சரி, இப்போ அந்த சடங்கோட கடைசி பகுதிக்கு வருவோம். கல்யாணம் நிச்சயமானதும்
இதுதான் ரொம்ப முக்கியம்.
அவங்க அந்த பழைய மாலையோட திரும்பவும் கோவிலுக்கு வரணும்.
இது வெறும் நன்றி சொல்றதுக்காக மட்டும் இல்ல, இது ஒரு சுழற்சிய பூர்த்தி பண்ற மாதிரி, ஒரு கடமைய நிறைவேற்றுறது மாதிரி.
புதுசா 2 மாலை வாங்கி ஒன்னு பெருமாளுக்கு கொடுத்துட்டு இன்னொன்னு தங்களோட ஜோடியோட மாத்திக்கணும். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம், அவங்க வீட்ல இருந்து கொண்டு வந்த அந்த பழைய காய்ந்து போன மாலைய
கோவில்ல இருக்கிற தல விருட்சத்துல கட்டணும். அதாவது அந்த கோவிலோட புனித மரத்துல, இல்லையா?
ஆமா, ஸ்தல விருட்சம். இந்த செயல்தான் அந்த சடங்கின் உச்சக்கட்டம். பிரார்த்தனை செஞ்சோம், வரம் கிடைச்சது, நன்றி சொன்னோம், அதோட முடியல.
அந்த மாலையை மரத்துல கட்டுறது மூலமா என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு பகிரங்கமா அறிவிக்கிறாங்க.
இது ரெண்டு விதத்துல வேலை செய்யுது. ஒன்னு, இறைவனுக்கு சாட்சி சொல்ற மாதிரி. ரெண்டாவது, அங்கே புதுசா வேண்டிக்க வர்ற மட்ட பக்தர்களுக்கு.
அது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். நீங்க சொல்றது சரிதான்.
ஆமா.
அந்த மரத்துல தூங்குற ஆயிரக்கணக்கான காஞ்ச மாலைகளை பார்க்கும்போது இத்தனை பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கு, நமக்கும் நடக்கும்னு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
அதுதான். அந்த மரம் ஒரு சாட்சிய மரம் மாதிரி. ஒவ்வொரு மாலையும் நிறைவேறின ஒரு பிரார்த்தனையோட கதை. அத பாக்குறதே ஒரு தனி அனுபவம்.
இந்த வேண்டுதலை செஞ்சா ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும்னு நிறைய பேர் அனுபவபூர்வமா சொல்றதா உங்க குறிப்பு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அந்த அனுபவ பகிர்வு தான் இந்த நம்பிக்கைய தலைமுறை தலைமுறையா உயிர் போட வச்சிருக்கு.
கடைசியா இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, இங்க இருக்கிற உற்சவர் நித்திய கல்யாண பெருமாள் கருட வாகனத்துல உலா வர்றது பத்தி ஒரு குறிப்பு.
ஆமா, கருட சேவை.
கருடன வேதங்களின் வடிவமுனும் பெருமாள வேதங்களின் உட்பொருளனும் ஒரு அழகான விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இது ஒரு ஆழமான தத்துவம். மூலவர் கோவிலுக்குள்ள நிலையா இருக்கிறவர். அவர் பரம்பொருள். ஆனா உற்சவர் தான் வீட்டுக்கு இறங்கி வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுப்பவர். அவர் கருடன் மேல, அதாவது வேதங்கள் மேல வர்றார்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஞானத்தை, அதாவது வேதத்தை நீங்க சரியா புரிஞ்சுகிட்டா அந்த ஞானமே உங்களை இறைவன் கொண்டு போய் சேர்க்குங்கிற செய்தி அது சொல்லுது.
அப்போ கருட சேவைங்கிறது வெறும் ஊர்வலம் அல்ல, அது ஒரு தத்துவ பாடம்.
ரொம்ப அருமையான விளக்கம்.
ஆமா.
இன்னொரு குறிப்பு, திருவிடந்த பெருமாள் கேட்ட மாத்திரத்திலேயே அருள் புரிபவர்னு ஆழ்வார்கள் பாடியிருக்கிறதா சொல்லப்படுது.
ஆழ்வார் திருவாக்குன்னா அது பெருமாளோட வாக்காத்தான் வைணவத்துல பாப்பாங்க. கேட்ட மாத்திரத்துல அருள் புரிபவர்னா நீங்க மனசுல நினைச்சாலே போதும், அது அவர்கிட்ட போய் சேர்ந்துடும்னு அர்த்தம். எல்லா தகவல்களையும் வச்சு பார்க்கும்போது திருவிடந்தை கோவிலோட முழு அடையாளமும் திருமணம்ங்கிற ஒற்றை வார்த்தையை சுற்றி எவ்வளவு நேர்த்தியா பின்னப்பட்டிருக்குன்னு புரியுது.
நிச்சயமா. மூலவரோட தோற்றம், அவரோட பேரு, புராண கதை, கோவில் நிர்மாணம், சடங்குகள்னு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கு.
இது வெறும் ஒரு வழிபாட்டு தலம் இல்ல, இது ஒரு சிஸ்டம் மாதிரி.
கரெக்ட். மனுஷனோட ஒரு அடிப்படை தேவையான நல்ல ஒரு துணை அமையணுங்கிற ஆசைக்கு ஒரு தெளிவான வழியையும் உறுதியான நம்பிக்கையையும் இந்த இடம் கொடுக்குது.
இதுல பக்தர்களோட பங்கு ரொம்ப முக்கியம்னு தோணுது. அவங்க சும்மா வந்து சாமி கும்பிட்டுட்டு போறவங்க இல்ல.
சரியா சொன்னீங்க. மாலை வாங்குறதைய ஆரம்பிச்சு அதை திரும்ப கொண்டு வந்து மரத்துல கட்டுற வரைக்கும் அந்த சடங்கோட ஒவ்வொரு படியிலையும் அவங்க முழுமையா ஈடுபடுறாங்க. அந்த ஈடுபாடு தான் அந்த நம்பிக்கையை இவ்ளோ சக்தி வாய்ந்ததா மாத்துது.
ரொம்ப ஆழமான பார்வை. இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த திருவிடந்தை சடங்குல இறைவன் கிட்ட இருந்து ஒரு பொருளை, அதாவது அந்த மாலையை நம்ம வாங்கிட்டு வரணும்.
ஆமா.
அதை ஒரு வாக்குறுதியா வீட்ல வச்சு பாதுகாக்கிறோம். நம்ம காரியம் ஜெயிச்சதும் அதை நன்றியோட திரும்ப கொண்டு போய் ஒப்படைக்கிறோம். இந்த வாங்குதல், பாதுகாத்தல், திரும்ப கொடுத்தல்ங்கிற சுழற்சி நம்ம வாழ்க்கையில வேற எங்கெல்லாம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது ஒரு நம்பிக்கையா இருக்கலாம், ஒரு லட்சியமா இருக்கலாம், இல்ல ஒரு உறவா இருக்கலாம். ஒரு குறிக்கோள் அடைய இது மாதிரி ஒரு பொருளை அடையாளமா வச்சுக்கிறது, அது நிறைவேறினதும் அதுக்கு நன்றி செலுத்துறதுங்கிற பழக்கம் மன ரீதியா நமக்கு எவ்வளோ பெரிய பலத்தை கொடுக்குது.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.